வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அரசியல் அலசல் யூடியூப் சேனல். இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியல் களத்துல நடந்துட்டு இருக்கிற ஆழமான மாற்றங்களை பத்தி தான் பேச போறோம். பொதுவா வெளியே தெரியிற விஷயங்களை விட உள்ளுக்குள்ள என்ன நடக்குது, அதோட விளைவுகள் என்னவா இருக்கும்னு பாக்குறது தான் நம்மளோட வழக்கம். அந்த வகையில இன்னைக்கு ரெண்டு பெரிய தலைவர்கள் அதிமுக கூட்டணியை விட்டு விலகினதுல இருந்து தமிழ்நாட்டோட அரசியல் எப்படி மாறப்போகுதுங்கிறத பார்ப்போம். முதல்ல டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவரும் என்டிஏ கூட்டணியில இருந்து விலகினது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் இது முக்கியம்னா, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியை விட்டு வெளியே போனது ஏற்கனவே வலுவில்லாததா இருந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா மாறியிருக்கு. இந்த ரெண்டு தலைவர்களும் தேவர் சமூகத்தைச் சேர்ந்தவங்க. இவங்களோட விலகல் தேவர் வாக்குகள் கணிசமா இருக்கிற தென் மாவட்டங்கள்ல பாஜக அதிமுக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை உருவாக்கும். இது வெறும் கூட்டணி விலகல் மட்டுமில்ல, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஆதரவை இழக்கிற வாய்ப்பு. அதிர்ச்சி அடைஞ்ச கூட்டணி இதை எப்படி சமாளிக்கப் போகுது? பாஜக இப்போதைக்கு டிடிவி ஓபிஎஸ் விலகலை பெருசா கண்டுக்கல மாதிரி தெரியுது. ஆனா இது அமைதி இல்ல, வேற மாதிரி ஒரு திட்டம். அவங்க இப்போ சின்ன கட்சிகளை இணைக்கிறதுலையும் பூத் லெவல் ஸ்ட்ராட்டஜிலையும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு பூத்துலையும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி சின்ன சின்ன குழுக்களை உருவாக்கி சாதி வாரியான ஒருங்கிணைப்பாளர்களை நியமிக்கிற திட்டம் இருக்கு. இது ஒரு சைலண்ட் கேம் பிளான். இந்த சமயத்துல நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயோட தமிழ்நாட்டை வெற்றி கழகம் டிவிகே ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கு. விஜயின் கட்சி இடதுசாரி, திராவிட மற்றும் சமூக நீதி கொள்கைகளை மையமா வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஏற்கனவே இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு மாற்று அடையாளமா பார்க்கப்படுது. டிடிவி மற்றும் ஓபிஎஸும் பாஜக கூட்டணியில உரிய மதிப்பு இல்லாததால அவங்க விஜயோட கட்சியில் சேர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பேச்சு அடிபடுது. அப்படி சேர்ந்தா 2026 தேர்தல்ல திமுக அதிமுக கூட்டணிக்கு எதிரா ஒரு பெரிய மூன்றாவது கூட்டணி உருவாகும் வாய்ப்பு இருக்கு. விஜயோட கட்சியில 70,000 பூத் ஏஜென்ட்டுகள் பதிவாகியிருக்காங்க. இது ஒரு புது கட்சிக்கு பெரிய பலம். இந்த கட்டமைப்பு 2026 தேர்தல்ல ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். திமுக அதிமுகவின் தற்போதைய நிலை. ஓபிஎஸ் விலகினதுக்கு அப்புறம் அதிமுகவுல இன்னும் உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்கு. சமீபத்துல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பிளவுபட்டவங்களை மீண்டும் சேர்க்க எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு கொடுத்தது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி உள்மோதல்கள் அதிமுக கூட்டணியோட தேர்தல் பாதையை நிச்சயம் பாதிக்கும். திமுக கூட்டணியை பொறுத்தவரை அவங்க பாஜகவுக்கு எதிரா உறுதியா நிக்கிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணியில பிளவுகள் வர்றப்போ எதிர்க்கட்சியா இருக்கிற திமுக கூட்டணிக்கு இது கூடுதல் பலத்தை கொடுக்கும். இதுதான் அரசியல். ஒரு பலவீனம் இன்னொருத்தருக்கு பலமா மாறும். இதுதான் தமிழ்நாட்டோட தற்போதைய அரசியல் நிலை. இந்த நிகழ்வுகள் வருங்காலத்துல என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துங்கிறத நாம தொடர்ந்து பார்ப்போம். உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.